தேசத்திற்காக தாலியை தியாகம் செய்தவர் தமது தாயார் என்று பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பதிலடி கொடுத்துள்ளார். ராஜஸ்தான் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியபோது காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பெண்களின் தாலியை கூட பறிப்பார்கள் என கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பிரதமரின் இந்த வெறுப்பு பேச்சிற்கு காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பதிலடி கொடுத்துள்ளார். பெண்களின் போராட்டம் தாலியின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டிருந்தால் பிரதமர் மோடி இவ்வாறு பேசியிருக்க மாட்டார் என பெங்களூரு பரப்புரை கூட்டத்தில் பிரியங்கா காந்தி தெரிவித்தார்.
पिछले 2 दिनों में अब ये शुरू हुआ है कि कांग्रेस पार्टी चाहती है कि आपके मंगलसूत्र और आपका सोना आपसे छीन ले। 70 सालों से ये देश स्वतंत्र है, 55 सालों के लिए कांग्रेस की सरकार रही है। किसी ने आपसे सोना छीना, आपके मंगलसूत्र छीने? इंदिरा गांधी ने अपना सोना, जब जंग हुई थी, अपना सोना देश को दिया। मेरी मां का मंगलसूत्र इस देश को कुर्बान हुआ है।
தேர்தலுக்காக மதம், தாலி என பேசும் இதே மோடிதான் மணிப்பூரில் ஆடையின்றி பெண்கள் அழைத்துச் செல்லப்பட்ட அவலம் குறித்து எதுவும் பேசாமல் மௌனமாக இருப்பதாகவும் பிரியங்கா காந்தி விமர்சித்தார். ஒன்றிய பாஜக ஆட்சியில் மக்கள் உரிமைக்காக போராடும் அமைப்புகள் நசுக்கப்படுவதோடு எங்கும் பொய்கள் நிரம்பியுள்ளது என்றும் நாள்தோறும் ஒரு நாடகம் அரங்கேறுவதை பார்க்க முடிவதாகவும் பிரதமர் மோடியை அவர் சாடினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.